நீங்க உதாரணமா இருக்கிறீங்க தானே, அப்ப நீங்க ஊரெல்லாம் சுத்துறீங்க தங்கத்தை கூட்டிட்டு, அது மாதிரி யாரும் யாரோடையும் இருக்கலாம், விரும்பினா கல்யாணம் முடிக்கலாம், இல்லாட்டி விட்டுட்டு போகலாம் என்ற மாதிரி எங்களுக்கு இருக்கிறார். dr archuna ramanathan அவர்களே, நீங்க பாராளுமன்றத்துக்கு சுயேட்சை குழு ஒன்றின் மூலமா தெரிவு செய்யப்பட்டீங்க. நீங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து சாவக்கச்சேரி மக்களை. சரி, அந்த பிரச்சனையோட அவங்களோட பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதுல இருக்கிற பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்றதோட உங்களோட வரையறைச்சு கொள்ளுங்க உங்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேச போகல. நீங்க வந்து அடிக்கடி சொல்றது தானே, இயக்கம் என்றீங்க, கச்சேரி மக்கள் என்றீங்க, ஏண்ட தங்கம் என்றீங்க, அதோட நீங்க வரையறுத்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வர வேண்டாம். அதுல வேற இன்றைக்கு ஒரு போஸ்ட், அவர் பாராளுமன்றத்துக்கு பேசினதை பத்தி முஸ்லிம் பெண்கள் யாரும் எந்த குறையும் இவ்வளவு நேரமும் சொல்லலையா. அதுல ஒரு பெருமை அவருக்கு. பெண் வந்து தண்ட விருப்பத்துல ரெஜிஸ்டர் கல்யாணம் முடிக்கணுமா, வாப்படையோ வாப்பட வாப்படையோ எந்த விதமான அனுமதியும் தேவையில்லாம தண்ட விருப்பத்துல கல்யாணம் முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து இந்த முஸ்லிம் விவாகரத்து சட்டத்துல வரணும் என்றது அவர்கிட்ட குறிப்பு. பச்சை பிழையான பொய்யான கருத்துக்களை வந்து அவரு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தம் தொடர்பான விவாதமும் நடைபெற்றது. அப்ப பேசு பொருளா இருக்கிற விஷயத்துல பதினெட்டு வயசு திருமண வயசை வந்து பொது சட்டத்துல இருக்கிற மாதிரி பதினெட்டு வயசு ஆக்க வேண்டும் என்றதோட அதுக்கு சொல்றாரு, முஸ்லிம்கள் வந்து தனித்துவமானவர்கள், அவர்களது நடத்தை தனித்துவமானது, அவங்க வந்து எல்லா சமூகத்தை விடையும் வித்தியாசமா தான் நடப்பாங்க. எஸ், கரெக்ட், நீங்க சொன்ன விஷயம் கரெக்ட். அதனாலதான் எங்களுக்கண்டி எங்களுக்கு ஒரு பர்சனல் லா இருக்குது. பன்னிரெண்டு வயசு அதுக்கு குறைவான பிள்ளை வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க என்ற விஷயத்தை வந்து சொல்றாரு. எந்த விதமான பேசிக் நாலேஜும் இல்லாம, எந்த விதமான ஒரு பேசிக் அடிப்படை அறிவு ஒரு சொட்டும் இல்லாம இந்த முஸ்லிம் விவாகரத்து சம்பந்தமா தலாக் சம்பந்தமாகவும் ஃபசல் சம்பந்தமாகவும் பிழையான ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறார். முஸ்லிம் திருமண விவாக விவாகரத்து சட்டத்துல வந்து உள்வாங்கப்பட்டிருக்கு. நீங்க நினைக்க வேணும் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. மிஸ்கின் உம்மோட கேஸ்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டதுல திருத்தம் தான், அமெண்ட்மெண்ட்ஸும் அந்த ரீப்ளேஸ் பண்ணப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம். சரி, என்கிட்ட பாராளுமன்றத்துல நீங்க பேச போகல பெரிய ஒரு அற்புதம் ஒண்ணு நிகழ்ந்துச்சு. அதை வந்து பாராட்டியே ஆகணும். என்னன்னு கேட்டா முனீர் முலாஃபர் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் அவங்க டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எழும்பி தெரியாத விஷயங்களை பேசவானம் என்று ஒரு வார்த்தை விட்டாரு. அது வந்து சந்தோஷமான விஷயம். எதுக்கு எடுத்தாலும் என்ன நடந்தாலும் நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனை வந்தாலும் கையில் எடுக்கிற ஒரு ஆயுதம் வந்து இந்த முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம். அதாவது பெண் சிறுமியர்கள் வந்து பாடசாலை சிறுமியர் வந்து கற்பம் தரிச்சிருக்கிறாங்க, பிரெக்னன்ட் மதர்ஸ் ஆகிருக்கிறாங்க. அப்ப யங் பிரெக்னன்ட் மதர்ஸ் என்று பாக்குற நேரம் இருபத்தி மூணுல நூத்தி அறுபத்தி மூணு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி பதிமூணு பேரும் வந்து யங் பிரெக்னன்ட் மதர்ஸா வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயத்த பேசக்கூடாது, அதை பத்தி பேசணுமெண்டா அது சம்பந்தமான முழு அறிவு முழு அது அறிக்கையோட பேசணும்.